வணக்கம் மக்களே, பாருங்க மஞ்சள் அழகிகள் எவ்வளோ பூக்கள் பற்றியலா, எவ்வளோ பூ பூத்துருக்கு பற்றியலா. பாருங்க மெக்சிகோ ஆ டேபிள் ரோஸ் இன்னும் விரியலை பார்த்துடுங்க, விரியதுக்கு ஆயத்தமாக நிற்கிறாங்க. வீட்டுக்கு முன்பக்கத்தில் மல்லிகை செடி, பிச்சி செடி எல்லாம் நிற்கி பாருங்க. பார்த்தீங்களா? அதில் வந்து மணத்தக்காளி பாருங்க, மணத்தக்காளி வளர்ந்து நிற்கி. இது வந்து நாங்கள் சூப்பு போடுறதுக்கு ப எடுக்காமல் இதில் காய் நிற்கி பற்றியில் பழம் பறிக்கிறதுக்காக விட்டுருக்கோம். ஒரு காய் தான் கிடச்சி, ஒரு பழம் கிடச்சி. இது வந்து மணி பிளான்ட், மணி பிளான்ட் வாங்கி வளர்க்குறோம். வீட்டுக்கு முன் பக்கத்தில் காம்பவுண்ட் மதில் சுவரில் இருக்குது பாருங்க. சாயங்காலம் பூத்த பூக்கள். நேற்றை சாயங்காலம் பூக்களை வீடியோ எடுக்கணும்னு வந்தேன், விரியலை. விரியாத்த உடனே போயிட்டேன். பாருங்க பற்றியெல்லாம் எவ்வளவு சூப்பராட்டு இன்றைய பூக்களாட்டு. மயில் மாணிக்கத்தில் இன்னைக்கு நிறைய பூ பற்றியெல்லாம் நிறைய பூ பாருங்க. மஞ்சள் கலர் அழகி நித்திய கல்யாணி. டெய்லி டெய்லி பார்க்குறது தான், இருந்தாலும் இந்த பூக்களை வந்து வீடியோ எடுத்து போடணும்னு ஆசைப்பட்டு போடுகிறது பார்த்துடுங்க. பாருங்க, இங்கேயும் ஒரு கூட்டம் அப்படி ஜம்முன்னு நிற்க, இங்கே ஒரு கூட்டம் பாருங்க. மழை தூத்தல் தூத்திக்கிட்டே இருக்குது பார்த்துருங்க. இருந்தாலும் மழை தூத்தலில் வீடியோ எடுக்கிறதுக்காக வந்தேன். இந்த பூக்களை எல்லாம் ஒரு வீடியோ எடுத்துகிட்டு போயிடுவோன்னு. பாருங்க, சைனீஸ் வெல்வெட்டு இன்னைக்கு நாலு பூ பூத்துருக்கு பார்த்தீங்களா? இன்னைக்கு நாலு பூ பூத்துருக்கு. இவங்க எல்லாம் நல்லா விரியலை. சங்கு புஷ்பத்துலேயும் இன்னைக்கு இது ஒரு பூ, இங்கே குழல் பூ. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். செம்பருத்தியில் இன்னைக்கு நாலு பூ பூத்துருக்கு. வணக்கம்.